தயவு. பதிவு நூற்றி முப்பத்தி எட்டு. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகவல் வரிகள் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அத்தியாயம் இருநூத்தி இருபத்தி ரெண்டு. ஜோதிமலை. ஜோதிமலை. பலகிலதோங்கும் பலிக்குமாமலையே, பலகிலதோங்கும் பலிக்குமாமலையே, வளமெல்லாம் நிறைந்த மாணிக்க மலையே, வளமெல்லாம் நிறைந்த மாணிக்க மலையே. அருள் உரை விளக்கம். இப்பொழுது நம் பதி அருட்பெரும் ஜோதி மலையாக கண்டு துதிக்கப்படுகின்றது. இறை உண்மை நிலையை மலையாக குறிக்கப்படுவதற்கு காரணம் உண்டு. யாதெனில் அகண்ட பெருவெளி முழுதும் அனாதி இயற்கை உண்மை பொருளாக விளங்கிக் கொண்டே இருக்கின்றது நம் அருட்ஜோதியாம். அகண்ட பெருவெளி முழுதும் அனாதி இயற்கை உண்மை பொருளாக விளங்கிக் கொண்டே இருக்கின்றது நம் அருட்ஜோதியாம். இது எதனாலும் எக்காலும் எவ்வளவும் தாக்கப்படாததாய், அசைக்கப்படாததாய், சற்றும் அசைவற்றதாய் இருந்து கொண்டுள்ளது அந்த இறை ஒளிநிலை. இது எதனாலும் எக்காலும் எவ்வளவும் தாக்கப்படாததாய், அசைக்கப்படாததாய், சற்றும் அசைவற்றதாய் இருந்து கொண்டுள்ளது அந்த இறை ஒளிநிலை. மேலும் உலக மலைகளில் காணப்படும் பலவாகிய உயர் பொருள்களும் தன்மைகளும் சூழ்நிலைகளும் வழங்கும் நலன்களை விட எவ்வளவோ பெருநலன்களை வழங்கி பேரின்ப வாழ்வில் விளங்கச் செய்யும் ஆற்றல் இந்த கடவுட் ஜோதிமலைக்கே உண்டு என்று அறியலாகும். ஆனால் இந்த ஜோதிமலை அருள் வெளியிடைத்தான் தோன்றுகின்றதே அல்லாமல் புறத்தே வெள்ளிடை மலையாய் புறக்கண்ணுக்கு என்றும் தோன்றுகின்றது இல்லையாம். இந்த ஜோதிமலை பழகு இல்லாதது, அதாவது குற்றம் இல்லாதது. எந்த வகை ஆபத்தும் கேடும் பயங்கரமும் குறைபாடும் இம்மலையில் இல்லை என்பது உண்மையாம். இது உயர்ந்து ஓங்கி உள்ளது. இதனால் ஓங்கல் என்னும் பெயர்க்கும் பொருத்தமாய் உள்ளதாம். மேலும் இது சுத்தமான பளிங்கு போல் இருப்பதாம். சுத்த படிகம் போல் இருத்தலின் உச்சி சூரியனின் ஒளிபட்டு எதிர் ஒளி செய்யும் போது பெருஞ்சோதி பிரகாசமாய் தோற்றுவதாம். சுத்த படிகம் உச்சி சூரியனை சந்தித்தால் எத்தன்மை அத்தன்மை ஈசன் நிலை. சுத்த படிகம் உச்சி சூரியனை சந்தித்தால் எத்தன்மை அத்தன்மை ஈசன் நிலை என்பதால் பளிங்கு மலை என குறித்தது பொருத்தமே ஆகும். அடுத்து அது மாணிக்க மலையாக கூறப்படுகின்றது. கடவுளை செம்பொருள் என்றும் சிவம் என்றும் மாணிக்க ஜோதி என்றும் புனைந்து கூறுவதில் எவ்வளவோ பொருட்செறிவு உண்டு. இத்தன்மையால் மலை வளமும் நில வளமும் மனிதனின் இரத்தத்தால் உடல் வளமும் விளங்குதல் நம் அகம் கண்ட மாணிக்க மலையின் செயலாக இருக்கின்றதாம். இந்த மலை வளர் செம்மணியே அருட்ஜோதியாய் சூழ்ந்து சுகவாழ்வு தருவதாம். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு. மதியுற விலங்கு மரகத மலையே, வதிதரு பேரொளி வச்சிர மலையே, மதியுற விலங்கு மரகத மலையே, மதிதரு பேரொளி வச்சிர மலையே. உரைவிளக்கம். சூரியனுக்குத்தான் இயற்கையில் நிறை ஒளி இருந்து கதிர்வீசிக் கொண்டிருக்கின்றது. அந்த ஜோதி கதிர்களே மற்ற கோள்களின் மேல் பட்டு பிரதிபலிக்கும் போது அக்கோள்கள் உண்மையில் ஒளி உடையன போல் தோற்றுகின்றன. உண்மை ஒளி கோள்களில் இல்லை, வெற்று பிரதிபலிப்பே.
வான்வெளியில் கலந்த வாயு பொருட்கள், மின்னணு பொருட்கள், கோள் நில பொருட்சக்திகள் சக்திகள் எல்லாம் அக்கோள்களுக்கு ஒளி உள்ளன போல் நமக்கு இங்கு தோற்றுவிக்கின்றன. நிலவு கோளத்திலும் புதனிலும் பட்டு பிரதிபலிக்கின்ற ஜோதி மரகதமலை மீது உண்டான ஒளி போல் சந்திரிகை விளங்குகின்றதாம். இந்த மதியொளியில் தன்னமுத சக்தி உண்டாகி நம் தாவரப் பொருள்களுக்கு பசுமை வளம் தருகின்றது, கனிகளுக்கு சுவை ஊட்டுகின்றது. மனித மதியில் மனித மதியில் உடலில் விளக்கமும் ஆற்றலும் வளரவும் தேயவும் செய்கின்றதாம். மனித மதியில் மனித உடலில் விளக்கமும் ஆற்றலும் வளரவும் தேயவும் செய்கின்றதாம். நம் ஜோதிமலையே இப்படி மரகத மதிஜோதி சக்தியை நம்முள் விளங்கச் செய்கின்றதாம். வச்சிரம் அல்லது வைரம் அதிக வன்மையும் வெள்ளொளி கதிர்வீச்சும் பெற்று விளங்குவது. இவ்வொளிநிலை சுக்கிர கிரகத்தின் பிரதிபலிப்பாய் தோன்றி விளங்குவது. இது மனிதனில் சுக்கில சக்தியாய் விளங்கி உடல் வன்மைக்கும் வள வாழ்வுக்கும் உதவுகின்றதாம். அருட்ஜோதியின் மூலம் இதன் பயனை ஏற்கும் போது வதி தருவது, அதாவது வாழ்வு தருவது ஆகும். அடுத்ததாக அகவல் அடிகள் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. உரை மனம் கடந்தாங்கு ஓங்கு பொன்மலையே, உரை மனம் கடந்தாங்கு ஓங்கு பொன்மலையே, துரியமேல் வேலியில் ஜோதி மாமலையே, துரியமேல் வேலியில் ஜோதி மாமலையே. அருள் விளக்கம். அருட்பெருஞ்சோதி பொன்மலையின் உண்மையை அதன் அனுபவ விளக்கத்தை வெளியிடற்கு இல்லை என்று கூறப்படுகின்றது. ஏனெனில் இந்த பொன்மலை மனதுக்கு விஷயமாகாததாம், மனதால் உணர்ந்து கொள்ள முடியாததாம். மனத்தாலே உணர்ந்து கொள்ள உணர்ந்து கொள்ள முடியாது என்றால் அதை பற்றி விளக்கி சொல்ல முடியாது. எழுத்தால் எழுதி காட்டவோ உருவால் செய்து காட்டவோ எப்படி முடியும்? ஏதேதோ கற்பனை செய்து தெரிந்தவற்றோடு ஒப்பிட்டு ஏக ஓம் ஓமையால் கூற வந்து குழப்ப நிலையையே உண்டு பண்ணி விட்டுள்ளனர் சிலர். எனவே பொன்மலை என குறிக்கப்பட்ட கடவுள் விளக்கம் மனத்திற்கும் வாக்கிற்கும் எட்டாதது என்று முதல் அடியில் குறித்துள்ளார். உரை மனம் கடந்த கடவுளை, ஒளியை எப்படித்தான் உணர்வது? உணர்ந்து உணர்ந்துதானே பற்று வைத்து அடைய முடியும், அனுபவிக்க முடியும். உண்மையில் உணர்ந்து கொள்ளாவிட்டால் மூடமாய் நம்புவதாலோ நம்பாமல் இருப்பதாலோ ஒரு நன்மையும் உண்டாகாது. ஆகவே மெய்ப்பொருளை உள்ளபடி உணர்ந்து பற்ற வழிகாண வேண்டி உள்ளதாம். அது மனம் ஒருமைப்படும் போது அதன் ஆற்றல் மிகுகின்றது. மனம் ஒருமைப்படும் போது அதன் ஆற்றல் மிகுகின்றது. அப்படி ஒருமைப்பட்ட மனத்தை ஒன்றன் மீது செலுத்தினால் அதன் உண்மை வெளிப்படுவதாய் இருக்கின்றது. இக்காரணத்தால் மனதை அகமுகமாக திருப்பி இக்காரணத்தால் மனதை அகமுகமாக திருப்பி இந்த ஜீவ தேகத்தின் ஆதார வித்து ஆகிய இந்த ஜீவ தேகத்தின் ஆதார வித்து ஆகிய ஆன்ம அணுநிலையில் ஆன்ம அணுநிலையில் அதாவது நம் சிரநடுநிலையில் செலுத்தினால் அங்கு அந்த ஆன்ம உண்மை விளக்கம் சிறிது சிறிதாக வெளிப்படுகின்றது. தயா ஒழுக்கமும் உள நெகிழ்ச்சியும் கொண்டு உள் நிலைக்கும் போது விழிப்பு நிலையும் கனவு நிலையும் உறக்க நிலையும் கடந்து நிற்கும் நிலையிலே சூழ்நிலை முற்றும் உள்ளுணர்வு நிரம்பி நினைப்பும் மறப்பும் இல்லாது விளங்கும் நிலையே துரிய மேல்நிலையாக அனுபவப்படுவதாம். அகவிழிப்புற்று மெய்யுணர்வு கெடாது இருக்கும் நிலையே துரிய நிலை என்றும் அரிதுயில் நிலை என்றும் தூங்காமல் தூங்கும் யோக நித்திரை நிலை என்றும் கூறப்படும். இந்நிலையில் சலனமற்று அலைவற்று களையாது இருத்தலின் துரியமலை என்று குறிக்கப்படுகின்றதாம். இந்நிலை உற்று ஒடுங்கி மறைந்திடாது தயவு உணர்வு நிரம்பியவர்களாய் மக்கள் வாழ்ந்தால் சகல நன்மையும் இன்பமும் பெற்று நிலவுவார்கள். இது மிக மிக முக்கியமானது. மீண்டும் ஒரு முறை கவனமாக கவனிப்போம்.
மனம் ஒருமைப்படும் போது அதன் ஆற்றல் மிகுகின்றது. அப்படி ஒருமைப்பட்ட மனத்தை ஒன்றன் மீது செலுத்தினால் அதன் உண்மை வெளிப்படுவதாய் இருக்கின்றது. இக்காரணத்தால் மனதை அகமுகமாக திருப்பி மனதை உள்ளே அகமுகமாக திருப்பி இந்த ஜீவ தேகத்தின் இந்த மனித உடம்பின் ஆதார வித்து ஆகிய ஆன்ம அணுநிலையில், அதாவது சிறநடுநிலையில் செலுத்தினால் அங்கு அந்த ஆன்ம உண்மை விளக்கம் சிறிது சிறிதாக வெளிப்படுகின்றது. தயா ஒழுக்கமும் உள நெகிழ்ச்சியும் கொண்டு உள் நிலைக்கும் போது விழிப்பு நிலையும் கனவு நிலையும் உறக்க நிலையும் கடந்து நிற்கும் நிலையிலே சூழ்நிலை முற்றும் உள்ளுணர்வு நிரம்பி நினைப்பும் மறப்பும் இல்லாது விளங்கும் நிலையையே துரிய மேல்நிலையாக அனுபவப்படுவதாம். அகவிழிப்புற்று அகவிழிப்புற்று மெய்யுணர்வு கெடாது இருக்கும் நிலையே துரிய நிலை என்றும், அறிதுயில் நிலை என்றும், தூங்காமல் தூங்கும் யோக நித்திரை நிலை என்றும் கூறப்படும். இந்நிலையில் சலனமற்று அலைவற்று களையாது இருத்தலின் துரியமலை என்று குறிக்கப்படுகின்றதாம். இந்நிலை உற்று ஒடுங்கி மறைந்திடாது தயவு உணர்வு நிரம்பியவர்களாய் மக்கள் வாழ்ந்தால் சகல நன்மையும் இன்பமும் பெற்று நிலவுவார்கள். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு, அத்தியாயம் இருநூத்தி இருபத்தி மூன்று. இயற்கை பொருண்மை. இயற்கை பொருண்மை. பொற்புதம் தீரை நுரை புரை முதல் இலதோர் அற்புத கடலே அமுத தன் கடலே. பொற்புதம் தீரை நுரை புரை முதல் இலதோர் அற்புத கடலே அமுத தன் கடலே. அருள் விளக்க உரை. உலகில் இயற்கை பொருள்கள் நிரம்பி உள்ளன. அந்த பொருள்கள் யாவும் தோற்றறிய இறை ஒளியில் நுண்ணிலையில் ஆற்றல்கள் வடிவாய் இருந்து இப்படி பலவாம் இயற்கை பொருள்களாய் தோன்றியுள்ளன.
இந்நில உலகத்தில் கடல் ஒரு முக்கிய பொருளாய் காண்கின்றோம். இந்த கடலை பார்க்கும்போது அக மெய்ஞானி கடவுள் உண்மையை இக்கடலின் இயல்போடு ஒப்பு நோக்கி சிறப்பறிந்து வெளியிடுகின்றான். உலகிலுள்ள எப்பொருளிலும் கடவுள் விளக்கம் ஏகதேசம் கண்டுகொள்ளக்கூடியதாய் உள்ளதாம். எல்லாம் ஆனவர் நம் பதி என்பதன் உண்மையை உளம் கொண்டால் எப்பொருளும் கடவுள் உண்மை கொண்டனவே என்று புரிந்து கொள்ளுதல் எளிது ஆகும். இங்கே நம் அருட்பெருஞ்சோதிபதியையே ஒரு தெய்வீக நலம் கொண்ட பெருங்கடலாக குறிக்கப்படுகின்றதாம். இது ஓர் அற்புத கடல், அமுத தன் கடல் எனப்படுகிறது. இக்கடலில் புற்புதம், அதாவது நீர்க்குமிழி திரை, அலை அதாவது நுரை, நுண்ணிய திரண்ட வெண் மாசு பொருள், புரை உப்புச்சத்தால் உறைந்து அல்லது பனியால் இறுகி போகும் படிவ நிலை, இவைகள் ஏதும் இல்லாதது நம் அருள் அமுத கடல். ஆதலின் இது வியப்புக்கு உரியதாம். அகநிறை அருள் அற்புத கடலில் என்றும் நிலையான என்போடு எல்லாம் வல்ல சக்தி சித்திகளோடு ஆனந்தமாக வாழலாகும். இதற்கு முற்றும் மாறானது புற உலக கடல். இதில் தோன்றிடும் நீர்க்குமிழி புற வாழ்வின் அனித்திய தன்மையை குறிப்பது. அலை அவத்தைப்பட்டு உழலும் மனிதனின் அவலத்தன்மையை உணர்த்துவது. நுரையும் புரையும் உலக வாழ்க்கையில் விளை அற்ப பயன்களையும் அனுபவங்களையும் சுட்டுவனவாம். மேலும் புறக்கடலின் ஆபத்தை விளைவிக்கும் புயல், சுழல் முதலியன உண்டாகலாம். சுறா முதலிய பிராணிகளால் தீங்கு நேரலாம். ஆனால் நமது அருட்ஜோதி கடலிலோ என்றும் சுகானந்த வாழ்வே விளங்குவதாம். ஆகவே நாம் இந்த அருள்நிலை அடைந்து ஆகவே நாம் இந்த அருள்நிலை அடைந்து ஆனந்தானுபவத்தோடு அனகமாக இவ்வுலகில் வாழ வேண்டும் என்பது திருவுள குறிப்பாம். அடுத்தது அகவல் அடிகள் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு.
இருட்களை தவிர்த்து ஒளியெல்லாம் வழங்கிய அருட்பெருங்கடலே ஆனந்த கடலே. இருட்களை தவிர்த்து ஒளியெல்லாம் வழங்கிய அருட்பெருங்கடலே ஆனந்த கடலே. உரை விளக்கம். உலகிலுள்ள சமுத்திரம் கருநீல வண்ணத் தோற்றமுடையது. மங்கொலியிலும் கங்குலிலும் பேரிரைச்சலுடன் விளங்கும் கடல் அச்சத்தை உண்டு பண்ணுகின்றதாம். இக்கடலின் மேல் தோற்ற அலை நிலைக்கு அடியில் செல்ல செல்ல இருட்செறிவும் அழுத்தமும் உயிர்ப்புக்கும் உயிருக்கும் அவத்தையும் ஆபத்தும் பெருகி துன்பம் உண்டாகின்றதாம். இக்கீழ்நிலைகளே இருட்கலைகளாக மொழியப்படும். இப்படிப்பட்ட இருள்நிலை யாவும் ஒழிந்த ஒளிமயமான சுகானந்த நிலையமாக விளங்குகின்றதாம் இந்த நம் அருட்பெரும் கடலகம். அருட்பெரும் கடலே ஆனந்த கடலே என்றதால் நம் அக அருட்பெரும் கடலின் இன்பானுபவம் விளங்குவதாம். இரவு வேளையில் அலைகடலை பார்க்க அச்சமாய் உள்ளதோடு எப்பொருள்களும் தெளிவாய் விளங்காது. இயற்கை எழிலை கண்டு இன்புறக்கூடாததாய் இருக்கின்றதாம். அந்த இருட்படலத்தை ஒழித்து எழு எழுகின்ற ஞாயிற்றை காணும்போது தெளிவும் இன்பமும் ஏற்படுகின்றனவாம். நம் அருட்பெரும் கடலில் அருட்ஜோதி விளக்கம் எப்போதும் இருந்து கொண்டிருப்பதால் இருட்கலை முற்றும் ஒழிக்கப்பட்டுள்ளதாகும். ஆகையால் இங்கு எப்போதும் அருள் இன்பமே நிரம்பி விளங்குவதாம். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்று, ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. பவக்கடல் கடந்து நான் பார்த்த போதருகே, பவக்கடல் கடந்து நான் பார்த்த போதருகே, உவப்புருவளம் கொண்டு ஓங்கிய கரையே, பவக்கடல் கடந்து நான் பார்த்த போதருகே, உவப்புருவளம் கொண்டு ஓங்கிய கரையே, அருள் விளக்க உரை. இது கடலை குறித்து விளக்கம் செய்யும் பகுதி அல்ல. அக்கடலை அடுத்து உயர்கரையின் உயர்வை எடுத்து உணர்த்தும் பகுதியாகும். தொல்லை இரும் பிறவியை துன்பப் பெருங்கடலாக கண்டு அதிலிருந்து தப்பி கரையேறி நல்வாழ்வு பெறவே யாவரும் விரும்புகின்றனர். திருவருள் வளத்தால் நாம் பவப்பிறவி கடலின் கரையை அடுத்துள்ளோம். முன்பு எவ்வளவு காலமாக எத்தனை எத்தனை பிறவி சுழலால் எவ்வளவு எவ்வளவு துன்பப்பட்டுள்ளோமோ நாம் அறியோம். இந்த ஒரு பிறவியில் படும் துன்பமே போதும் போதும் என்றாகி எப்போது எப்படி அருட்பெரும் கரையேறி ஆனந்த பதியை அடைவோம் என்று ஏங்கி எதிர்பார்த்து கொண்டுள்ளோம். இது சமயம் நம் வள்ளல் உதவுகின்றார். அவர் அனுபவத்தால் நமக்கும் வழிகாட்டி கொடுக்கின்றார். திருவருளை பெற்ற பெருமான் பிறவி கடற்கரையை நெருங்கியவராக இருக்கின்றார். ஆகையால் அருட்கரையை அகக்கண்ணால் கண்டு அகம் மிக மகிழ்கின்றார். உவப்புரு வளம் கொண்டு ஓங்கும் கரையை என்கின்றார். அக்கரை ஏறிய அவர் உவப்போடு அருள் வளவாழ்வு கொண்டு ஓங்குகின்றார். கரை சார்ந்த அவர் உடலை விட்டு கடவுள் மயமாகி மறைந்து போய்விடவில்லை. ஆனால் ஆனால் இவர் சார்ந்த கரை அருட்பெரும் கரையாம். கடவுளே இவரில் பூரணமாய் இறங்கி கடவுளே இவரில் பூரணமாய் இறங்கி கலந்து ஒன்றி அருட்பிரகாச வள்ளல் என அருட்பெரும் சித்தியொடு விளங்கி விளங்குகின்றவராய் உள்ளார். இதனால் இவர் உடலை விட்டு போகவில்லை. உடலை மாற்றிக்கொண்டு வாழற்கு திருவருளே நிறைத்து நிறைந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவர் உடலை இழக்காமலே இறக்காமலே இறை அருள் வடிவு ஏற்று இலங்கும் பேறு பெற்றுள்ளார். இந்த இறை ஒளி வடிவோடு தான் வாழ்கின்றார் நம் வள்ளல் பெருமான். இதுதான் மேற்பிறவி சாராத வண்ணம் இலங்கும் முறையாம். இதுவன்றி உடலை விட்டுவிட்டு கடவுளுடன் ஐக்கியமாய் போவது அது கடவுள் வாழ்வாகாது. மறுபடியும் பிறந்து அனுபவ வாழ்வு பெற வேண்டுவது அவசியமாகும். ஆகவே பிறவா நிலை உறுவது முடிவு ஆகாது ஆகாது. இரவாமை உற்று வாழ்வதுதான் ஆனந்த நிலையாகும். அடுத்ததாக அகவல் அடிகள் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்று, ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நான்கு. என் துயர் சோடைகள் எல்லாம் தவிர்த்துள நன்றுற விளங்கிய நந்தன காவே. என் துயர் சோடைகள் எல்லாம் தவிர்த்துளம் நன்றுற விளங்கிய நந்தன காவே. உரை விளக்கம். நந்தனம் என்பது நந்தவனம் அல்லது நந்தனவனம் ஆகிய பூந்தோட்டமாம். கா என்பது சோலையாகும். ஆகவே நந்தனக்கா என்றால் வளமிக்க மலர் நிறைந்த பூஞ்சோலை அல்லது பூங்கா, பார்க் ஆகும். தினசரி வாழ்வில் உண்டாம் களைப்பும் சோர்வும் நீங்கி மகிழ்வு பெற பூங்காவில் மாலையில் உறைதல் மக்கள் வழக்கம். இதுபோல நம் அருட்பெரும் பதியே நம் துயரங்களுக்கும் அவா முதலியவற்றால் உண்டாகும் சோர்வு நோய்களுக்கும் நோய்களும் போக்கி இன்பம் வழங்குவதற்காக நம் உள்ளத்திலே அருள் மனம் கந்திக்கும் பெரு நந்தவனத்தை வைத்து வளர்க்கின்றார். ஆதலின் இந்த அகம் வளர் பூங்காவை ஆதலின் இந்த அகம் வளர் பூங்காவை அருளால் அடைந்து இன்ப பெருவாழ்வு பெற வேண்டுவதுதான் ஒவ்வொருவரின் கடமையாகும். நம் வள்ளலார் உளத்தில் கொண்ட பூங்கா அருள் நலம் நிரம்பிய ஒன்றாகும். இதனால் அவரது துயரங்களும் வறட்சித்தன்மையும் பிறவான கேடு சூழ் தன்மைகள் எல்லாமும் ஒழிந்து உள்ளமும் உயிரும் உடம்பும் சுகானந்த அனுபவத்தை பெற்று கொள்ளும்படி செய்துவிட்டதாம். இதனையே ஈண்டு என் துயர் சோடைகள் எல்லாம் தவிர்த்து உளம் நன்றுற விளங்கிய நந்தன காவே என்றுள்ளார். உள்விளங்கும் அருள் ஒளி நிலையத்தில் வாழும் பேறு பெற்றுவிட்டால், இது முக்கியம், கவனமாக கவனிப்போம்.
உள் விளங்கும் அருள் ஒளி நிலையத்தில் இருந்து கொண்டு வாழும் பேறு பெற்றுவிட்டால் புறத்தில் எவ்விடமும் எச்சூழலும் நன்னலம் செய்வனவாகவே திகழும் அல்லது அமைந்து இலங்கும். திருவடி உளம் கொண்டிருந்த அடியார்க்கு நீற்றறையும் கூட குளிர் தென்றலும் நறுமண நிறை இடமுமாய் விளங்கி இன்பமே நல்லியதா நல்கியதாய் கூறப்படும் உண்மை இதனால் தெளியலாகும். ஆகவே பிற இடத்து எங்கும் கிடைக்காத பெரு சுகமெல்லாம் இந்த அருள் ஒளி உளத்திருந்தே பெறலாம். ஆகவே பிற இடத்து எங்கும் கிடைக்காத பெருஞ்சுகமெல்லாம் இந்த அருள் ஒளி உள்ளத்திருந்தே பெறலாம் என்பது அறியலாகும். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.